அற்புதமான இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கக்கூடிய திருமதி நம்முடைய அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை நன்றி சொல்லும் விதமாக அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் தமிழகத்துல பட்டி தொட்டி எல்லாம் எடுத்து செல்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருவான்மியூரிலிருந்து முதல் பொதுக்கூட்டம் என்று ஆரம்பிக்கப்பட்டு தமிழகத்துல முதல் கூட்டத்திற்கு இங்கே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட இந்த நேரத்திலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், இந்த காலத்துல பொதுக்கூட்டத்திற்கெல்லாம் யாரும் வர்றதில்லைங்க. இல்ல திமுக மாதிரி பஸ் வச்சு கூட்டிட்டு வந்தா வருவாங்க. முதலமைச்சர் அவர்கள் மதுரையில அரிட்டாப்பட்டிக்கு போறாங்க. அது முதலமைச்சருக்கு பாராட்டு விழா. ஏன்னா அவருக்கும் அந்த டங்ஸ்டன் திட்டத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அவரே அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தி அரிட்டாப்பட்டிக்கு போறாங்க. 92 அரசு பேருந்துல ஒருத்தருக்கு 300 ரூபா கொடுத்து வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. தமிழகத்தில் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டம் மட்டும் வித்தியாசமாக இருக்கும். நம்முடைய தொண்டர்கள் அவர்களாக ஒரு ஈடுபாட்டோடு இந்த நாட்டின் மீது நம்முடைய மாநிலத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றோடு பங்கேற்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டம் மட்டும்தான். அதற்காக உங்களுக்கு நன்றி சொல்ற காரணம், ஜனநாயகத்தின் மீது மக்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றால் இது போன்ற பொதுக்கூட்டம் தன்னெழுச்சியாக நடைபெற வேண்டும். அது போன்ற ஒரு பொதுக்கூட்டம் இன்று திருவான்மியூரில் நடந்து கொண்டிருக்கிறது. அது வருகின்ற அடுத்த ஒரு மாத காலத்துல தமிழகம் முழுவதும் அது செல்ல இருக்குது. திமுக ஆட்சியில பொழுது விடியாதுன்னு அமைச்சருக்கே தெரியமாட்டிருக்கு. அதான் நள்ளிரவுல அறிக்கை கொடுக்கிறார். 11:55க்கு பதில் அறிக்கை. அமைச்சர் பெரியகருப்பன் அவர்களே, நீங்க எவ்வளவு பெரிய பிராடு பண்றீங்கன்னா 12,110 கோடியில இன்னும் 3000 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட நீங்க என்ன பயிர்க்கடன் தள்ளுபடியே பண்ணல. புதிதாக 16,000 கோடி வந்துருச்சு. ஒரு ஒரு துறையும் தில்லுமுள்ளு செய்து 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 மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். இதுல முதலமைச்சர் இருட்டு கடைக்கு போறார், திருநெல்வேலிக்கு. இருட்டு கடைக்கு. அல்வா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. அந்த அல்வா கொடுக்குற அம்மாவோட முகத்தை பார்க்கணும். 3.5 வருஷமா உங்கள்கிட்ட அல்வா வாங்குறேன், ஒரு அல்வா தான் என்னால கொடுக்க முடிஞ்சது. பயிர்க்கடன் அல்வா, கல்வி கடன் அல்வா, பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம் அல்வா, ஓய்வூதியம் உயர்வு அல்வா, தற்கால பணியில் இருந்தீங்கன்னா நிரந்தர பணி அல்வா, செவிலியருக்கு இது அல்வா, மொத்தமாக அல்வா கடை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு நாம அல்வா கொடுக்குறோன்னு சொல்றீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு திராணி இருக்கு. அதனால அன்பு முதலமைச்சர் அவர்களே, இன்னும் ஒரு வருஷம் உங்களுக்கு இருக்கு. ஒரு ஆண்டு காலம் சரியா எழுதி வச்சுக்க, 365 நாள்.
எப்ப நீங்க மதுரைக்கு போய் ஜல்லிக்கட்டை பார்க்கும்போது மூர்த்தியோட பார்க்கணும். இன்பநிதி கூட 4 நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. இன்பநிதிக்கு அந்த வியூ அந்த மாடுக்கு அப்படியே தெரிய மாட்டேதாமா. உடனே அந்த மூர்த்தியோட ஒரு அம்மாவை பார்த்து, யாரும்மா இந்த அம்மா, நீ எதிரிமா அப்படின்னு. அந்த அம்மா தான் கலெக்டருங்கிறாங்க. யாரா இருந்தாலும் எந்திரியின். இன்பநிதி அவருக்கு தெரியாத ஒரு மாட்டை பார்த்து என்னையா நம்ம ஆட்சி நடத்துறோம். இது எல்லாம் தமிழகத்திலே மக்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். கலெக்டர் அம்மா அப்படியே சைலண்டா எந்திரிச்சு அப்படி 2 சேர் தள்ளி உட்கார்றாங்க. மூர்த்தி சொல்ற, எல்லாம் வாங்க வாங்க தம்பிகள்லாம் வாங்க, தம்பிகள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ரோல் உட்கார்ந்து எல்லாம் பாருங்க. நீ போய் அப்படி மாட்டை பார்க்கலன்னா அந்த மாடு வெளியே வராது, அந்த மாடு ஜல்லிக்கட்டு பண்ணாது. பாருங்க, தலை விதி. இவர்களுடைய கொடூரத்தை தாண்டி இந்த குஞ்சு கோழின்னு சொல்லுவோம். நீ குஞ்சு கோழியினுடைய கொடூரத்தையும் பார்க்க வேண்டிய நிலைமை நமக்கு. 2ஆம் தலைமுறை 3ஆம் தலைமுறை எல்லாம் வளர்த்து விட்டு மோடிக்கு பாடம் எடுக்கின்றார் ஜனநாயகம்னா என்ன. கிளை தலைவரை மேடையில் அழைத்து கௌரவம் கொடுத்து இந்த கட்சியில் அப்புறம் தாங்க கூட்டமே நடத்துவோம். அது இந்த கட்சியினுடைய ஜனநாயகம். மக்கள் கையை கொடுக்கும் பொழுது இந்த பாக்கெட்ல சானிடைசர் எடுத்து இந்த கையில தொடச்சிக்கிட்டு முதலமைச்சர் அவர்களே பாக்கெட்ல கையை விடுறீங்களா, அதுக்கு தான் பேண்டே போட்டிருக்கிறீங்க. அது போலதான் எங்க பாரதிய ஜனதா கட்சியில யாரும் கிடையாது. கடைசியாக இன்னைக்கு ஒரு அறிவிப்பையும் சொல்றோம். தமிழ்நாட்டுல நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படிங்கறத இன்னைக்கு நாங்க சொல்றோம். பெண்களை நல்லா கேட்டுக்குங்க தாய்மார்களே. டெல்லியில 2500, இங்கே அதை தாண்டி செல்ல இருக்கின்றோம். அதை தாண்டி எங்களால் செய்ய முடியும். அசாம்ல, மத்திய பிரதேசில, மகாராஷ்டிராவில அனைத்து இடத்திலும் ஏழை மக்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி நிக்குது. தயவு செஞ்சு இந்த 1000 ரூபாய் தூக்கிட்டு எங்க பக்கத்துல வந்துடாதீங்க. மற்ற மாநிலத்திலே பாரதிய ஜனதா கட்சி தாய்மார்களுக்கு, மகளிருக்கு, சகோதரிகளுக்கு மகாராஷ்டிரால 2100, டெல்லியில 2500. அக்கா அவர்கள் குழு எல்லா மாநிலத்திற்கும் சென்று வந்த பிறகு இந்தியாவிலே தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அதிகமா பெண்கள் தாய்மார்களுக்கு மாதம் மாதம் உதவி தொகை கொடுப்பது தமிழகத்தில்தான் அதிகம் என்பதை எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக மக்களுக்கு நாம கொடுக்கிறோம். இந்த 1000 ரூபாய் அதை 200 ரூபாய் ஏத்துற, 300 ரூபாய் ஏத்துற இந்த பக்கம் வந்துடாது. உங்கள் முல்லை எடுத்து உங்கள் முல்லை எப்படி எடுத்து எறிவது என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியும். மக்களோடு மக்களாக 2026 தேர்தல் களத்திலே நிற்போம். இந்தியாவில எங்கெல்லாம் மூலை முடுக்கெல்லாம் மக்களுக்கு எந்த மாதிரி திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றோமோ வளர்ச்சி திட்டத்தோடு தமிழகத்திற்கு அதையும் கொண்டு வரப்போகின்றோம். எங்கள் தேர்தல் அறிக்கையோடு போட்டி போட்டு தைரியம் இருந்தால் வெற்றி பெற்று காட்டுங்கள் 2026 தேர்தல்ல. காரணம், இது மோடியின் கேரண்டி. சொன்னார்னா அது செய்வாருங்க. எல்லா மாநிலத்திலும் சொல்லி இருக்கின்றார், தமிழகத்திலும் சொல்ல போகின்றார். தமிழகத்திலும் நம்முடைய ஆட்சி செய்து காட்ட போகிறது. வளர்ச்சியும் வேணுங்க, ஏழை மக்களையும் கையோடு அழைச்சிட்டு போகணும்.
90 லட்சம் பேர் தான் வரி கட்டுறாங்க. இன்னும் கோடிக்கணக்கான மக்களை வரி கட்ட வேண்டும் என்றால் அவர்களை உயர்த்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. எல்லாம் கலந்த ஒரு ஆட்சி 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திற்கு நாம் கொண்டு வருவோம். எல்லா மக்களுக்குமான ஆட்சியாக அது இருக்கும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது கடுமையான களப்பணியை நாம் செய்தால் போதுங்க ஐயா. மக்கள் தானாக மோடியின் பக்கம் வந்து விடுவார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி நிச்சயமாக தமிழகத்திலே உறுதியாக மலரும். பாரத் மாதா கி.